ஐக்கிய அரபு அமீரகம் அதன் விசிட் விசா மற்றும் ரெசிடென்சி விதிமுறைகளை தொடர்ச்சியான முக்கிய புதுப்பிப்புகளை அறிவிச்சிருக்கு. அதுல நான்கு புதிய விசா வகைகளை அறிமுகப்படுத்திருக்கு. அதுவும் இல்லாம ஏற்கனவே உள்ள பல அனுமதிகளுக்கான திருத்தப்பட்ட நிபந்தனைகளை வெளியிட்டிருக்கு. அமீரகத்தில் தற்போது ஏஐ, என்டர்டைன்மெண்ட், ஈவெண்ட்ஸ், குரூஸ் கப்பல்கள் மற்றும் ஓய்வு கப்பல்கள் ஆகியவற்றில் நிபுணர்களை இலக்காக கொண்டு நான்கு புதிய விசிட் விசா வகைகளை அறிமுகப்படுத்தியிருக்கு. இது மூலமா நிபுணர்களை ஈர்க்கவும் நாட்டின் வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுலாத்துறைகளை ஆதரிக்கவும் பிளான் பண்ணிருக்காங்க. மனிதாபிமான குடியிருப்பு அனுமதி இப்போது ஒரு வருஷத்துக்கு வழங்கப்படுமா. சில நிபந்தனைகளின் கீழ் இதை நீட்டிக்கவும் வாய்ப்பிருக்கு. வெளிநாட்டு விதவைகள் மற்றும் விவாகரத்து செய்யப்பட்ட பெண்கள் ஒரு வருட ஸ்பான்சர் இல்லாமல் குடியிருப்பு அனுமதியை பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்வையாளர்களை ஸ்பான்சர் செய்ய விரும்பும் U A E குடியிருப்பாளர்களுக்கு I C P புதிய குறைந்தபட்ச சம்பள தேவைகளை நிர்ணயிச்சிருக்கு. முதல் நிலை உறவினர்களான கணவன் அல்லது மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு ஸ்பான்சர் செய்ய குறைந்தபட்ச மாத வருமானம் நாலாயிரம் திர்ஹம்ஸ். இரண்டாம் நிலை அல்லது மூன்றாம் நிலை உறவினர்களுக்கு ஸ்பான்சர் செய்ய குறைந்தபட்ச மாத வருமானம் எட்டாயிரம் திர்ஹம்ஸ். குடியிருப்பாளர்கள் தங்களின் நண்பர்களுக்கு ஸ்பான்சர் செய்ய குறைந்தபட்ச மாத வருமானம் பதினைந்தாயிரம் திர்ஹம்ஸ். தற்போதைய திருத்தங்கள் அரைவல் விசாக்களின் கால அளவு மற்றும் நீட்டிப்புக்கான தெளிவான அட்டவணைகளையும் குறிப்பிடுது. அமீரகத்தில் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தல், வர்த்தகம் மற்றும் போக்குவரத்தை ஆதரித்தல், தொழில்நுட்பத் துறைகளை மேம்படுத்தல், உலகளாவிய போட்டித்தன்மையை வலுப்படுத்தல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு இதெல்லாம் பண்ணதா சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.